வணக்கம். முருகனிடம் வேல் இருக்கும், நாம் அறிந்த ஒன்று. ஆனால் முருகனிடம் இருக்கும் வேலே வேலவனாக வணங்கப்படும் ஊர் எது தெரியுமா? அக்கோயில் இலங்கையில் நல்லூரில் அமைந்துள்ளது. அங்குள்ள கோயிலில்தான் வேல் மட்டுமே முருகப்பெருமானாக வணங்கப்படுகின்றது. இன்று நாம் சிந்திக்க இருப்பதும் இலங்கையில் உள்ள நல்லூர் கந்தசாமி கோயிலை பற்றி தான். நல்லூர் கந்தசாமி திருக்கோவில் இலங்கையில் உள்ள பிரசித்தி பெற்ற கோயில்களில் ஒன்று. தமிழர்கள் அதிகம் வசிக்கும் பகுதியான யாழ்ப்பாணத்தில் இருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இக்கோயில் அமைந்துள்ளது. கிழக்கு, தெற்கு, வடக்கு என்று மூன்று திசைகளிலும் பெரிய கோபுரங்களுடன் கம்பீரமாக காட்சி தருகின்றது இக்கோயில். கிழக்கு கோபுரம் ஐந்து நிலைகளுடனும் தெற்கு மற்றும் வடக்கு கோபுரம் ஏழு நிலைகளுடனும் காட்சியளிக்கின்றது. தெற்கு கோபுரத்தின் அருகில் திருக்குளம் அமைந்திருக்கின்றது. கிழக்கு கோபுரத்தின் முன்பு அழகிய வேலைப்பாடுகளை கொண்ட தோரண வளைவு ஒன்றும் உள்ளது. யாழ்ப்பாண வைபவ மாலை, கைலாய மாலை ஆகிய நூல்களில் யாழ்ப்பாணத்தை ஆண்ட கூழங்கை சக்கரவர்த்தியின் அமைச்சர்களுள் ஒருவரான புவனேகவாகு என்பவர்தான் இக்கோயிலை கட்டியதாக சொல்லப்படுகின்றது. இவர் கிபி பதினைந்தாம் நூற்றாண்டில் யாழ்ப்பாணத்தை ஆட்சி செய்த சிங்கள அரசரின் பிரதிநிதியாக இருந்து பிற்காலத்தில் ஸ்ரீ சங்கபோதி என்னும் பட்டம் பெற்ற புவனேகவாகு என்னும் செண்பகப் பெருமாள் என்பவரால் கட்டப்பட்டது என்றும் சிலர் கூறுகின்றார்கள். இதற்குச் சான்றாக கோயிலில் சொல்லப்படும் கட்டியத்தை சுட்டிக்காட்டுகின்றனர். இன்னும் சிலர் புவனேகவாகு தன்னுடைய காலத்தில் ஏற்கனவே இருந்த கோயிலை புதுப்பித்து கட்டியிருக்கலாம் என்றும் கூறுகின்றனர். பதினேழாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் யாழ்ப்பாணத்தை கைப்பற்றிய போர்ச்சுகீசியரின் தளபதியாக இருந்த பிலிப்பே டி ஒலிவேரா என்பவர் யாழ்ப்பாணத்தை தலைநகராக மாற்றினார். நல்லூர் கந்தசாமி கோவிலை இடித்து தரைமட்டமாக்கவும் செய்தார். அந்த இடத்தில் ஒரு தேவாலயமும் கட்டினார். அதன் பின் வந்த டச்சுக்காரர்கள் அந்த தேவாலயத்தை தங்கள் மரபுக்கு உரிய முறையில் வழிபடக்கூடிய தேவாலயமாக மாற்றிக்கொண்டனர். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் மீண்டும் இந்து கோயில்கள் நிர்மாணிக்கப்பட்ட போது நல்லூர் கந்தசாமி கோவிலும் நிர்மாணிக்கப்பட்டது. அப்பொழுது தமிழ் இலக்கியத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் பெரும் தொண்டாற்றிய யாழ்ப்பாணம் ஆறுமுக நாவலர் இந்த கோயிலின் பூஜை முறைகளை நெறிப்படுத்தியதாக கூறப்படுகின்றது. இந்த கோயிலின் மிகவும் வியப்புக்குரிய செய்தி என்ன என்றால், இக்கோயிலின் கருவறையில் மூலவராக முருகப்பெருமானின் திருவுருவம் இல்லை. ஆம், கருவறையில் முருகப்பெருமானின் ஆயுதமான வேல்தான் மூலவராக வழிபடப்படுகின்றது.
தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு பாதுகாப்பு அரணாக திகழும் வெற்றி வேலைத்தான் இந்த கோயிலில் வழிபடு தெய்வமாக எழுந்தருளச் செய்திருக்கின்றார் முருகப்பெருமான். திருவிழாக்களின் போதும் இந்த வேல் வடிவத்தையே அலங்கரித்து வாகனங்களில் எழுந்தருளச் செய்து வீதி வலம் வருகின்றனர். வருடந்தோறும் ஆடி ஆவணி மாதங்களில் இருபத்தேழு நாட்கள் திருவிழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. ஆடி மாத அமாவாசைக்கு அடுத்த ஆறாம் நாள் கொடியேற்றத்துடன் தொடங்கும் திருவிழாவானது ஆவணி மாத அமாவாசை என்றுதான் நிறைவு பெறும். இருபத்தி நான்காம் நாள் தேரோட்டம் மிகவும் விமர்சையாக நடைபெறும். அந்த தேரோட்டத்தின் போதுதான் கந்தசாமியார் பரிகேறி வாரார் என்று கூறும் ஒரு யூடியூப் வீடியோ ஒன்று பலராலும் பகிரப்பட்ட ஒன்று.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுலதிலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகன் அழகன் குழகன் ஆனந்த சித்தன் நல்லூர்பதி காவலன் நல்லூர் அடியார் காதலன் அரண் அண்டஜராஜர பிரபஞ்சோற்பத்தி நிமித்த காரணன் வேதத்தின் நாயகன் வேள்வியின் தாயவன் முறையாகமப் பொருளவன் முத்தமிழ் ஆனவன் நல்லூர் கந்தசாமியார் பரியேறி வாரா.
அந்த வீடியோ வெளியான தலம் இந்த நல்லூர் திருத்தலமாகும். இந்த முருகனுக்குத்தான் அவர் இவ்வாறு கட்டியம் கூறுவார். இவ்வாறு கட்டியம் கூறுவது வேறு எந்த கோயிலிலும் இல்லாத மிகச் சிறப்பான ஒன்று. மாதந்தோறும் கிருத்திகை என்று வள்ளி தெய்வானை இருபுறமும் இருக்க வேலை சிறப்பாக அலங்கரித்து வழிபடுகின்றனர். கோயிலின் வழிபாட்டு முறையை நெறிப்படுத்திய ஆறுமுக நாவலருக்கு அவருடைய நினைவை போற்றும் வகையில் மணி மண்டபம் ஒன்றும் கோயிலுக்கு இடப்புறம் அமைந்துள்ளது. கோயில் தினமும் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு நடை திறக்கப்படுகின்றது. பின்னர் திருநல்லூர் முருகனின் திருப்பள்ளி எழுச்சி பாடப்படுகின்றது. மாலையில் நடைபெறும் பள்ளியறை பூஜை மிகவும் விசேஷமானது. முருகப்பெருமானுக்கு ஊஞ்சல் பாட்டு பாடி சிறிய மஞ்சத்தில் வைத்து துயில் கொள்ளச் செய்கின்றனர். இந்த பள்ளியறை பூஜையை தரிசிக்க பக்தர்கள் திரளாக வருகின்றனர். இத்தகு சிறப்பு பெற்ற கோயிலை இலங்கை செல்வதற்கு வாய்ப்புள்ளவர்கள் வேலையே வேலனாக வழிபடும் நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு சென்று வழிபட்டால் வேலுண்டு வினையில்லை என்பதற்கேற்ப வினைகள் யாவும் தீர்ந்து அனைத்து வளங்களுடனும் மகிழ்ச்சியாக வாழலாம். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலாம் ஆண்டு களிமண்ணாலும் ஓலையாலும் அமைக்கப்பட்ட இக்கோயில் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதில் கல்லினாலும் செங்கற்கற்களாலும் கட்டப்பெற்று ஓட்டினால் வேயப்பட்டது. பின்னர் வந்த பொன்னு பிள்ளை என்பவரின் காலத்தை இக்கோயிலின் எழுச்சி காலம் எனலாம். இரண்டாம் ஆறுமுக மாப்பான முதலியார் ஒரு கப்பலோட்டியவர்.
ரங்கூன் வணிகத்தில் பணம் ஈட்டி பெரும் செல்வந்தராய் இருந்தவர். தான் உழைத்த செல்வம் முழுவதையும் சந்ததியில்லாத காரணத்தால் கோயிலுக்கு வழங்கினார். அவர் தனது காலத்தில் நல்லூர் கந்தனுக்கு கருங்கல்லால் மூலஸ்தான தரை வேய்ந்து திருப்பணியை செய்து கல்வெட்டையும் பொறித்தார். இவரது காலத்தில்தான் கோயிலைச் சுற்றி மதில் அமைக்கப்பட்டு உள் வீதி உருவானது. இவர் முருகனுக்கான தங்க ஆபரணங்கள் மற்றும் வெள்ளி சிங்காசனம் ஆகியவற்றை செய்து முருகனை அழகு பார்த்தார். இவரது காலத்தில் சண்முகர் ஸ்தாபிக்கப்பட்டதுடன் சண்முகரே தேரில் ஏறி பக்தருக்கு அருள்பாலிக்கத் தொடங்கினார். அது மாத்திரமில்லாமல் நல்லூர் கோயிலை முழுமையாக கருங்கல்லால் கட்ட விரும்பி கருங்கற்களை கொண்டு கட்டினார். இவருக்கு பின் வந்த இவரது தம்பி நான்காவது ரகுநாத மாப்பான முதலியார் காலத்தில்தான் அர்ச்சனை சீட்டு நடைமுறை ஆரம்பித்தது. இன்றும் அர்ச்சனை சீட்டு ரூபாய் ஒன்றுக்கு தான் விற்கப்படுகின்றது. இவரது காலத்தில்தான் பூஜை நடைமுறைகளுக்காக பிராமணர்களை சம்பளத்திற்கு அமர்த்தும் வழக்கத்தை நடைமுறைப்படுத்தினார். இப்பொழுது இக்கோயில் சண்முகதாஸ் மாப்பான முதலியாரின் மறைவிற்கு பிறகு அவரது தம்பி குமாரதாஸ் மாப்பான முதலியார் பொறுப்பில் உள்ளது. தொடர்ச்சியாக ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இவர் முருகனுக்கு தொண்டாற்றி வருகின்றார். இவர் இக்கோயில் அதிகாரியாக பொறுப்பேற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்தில் நல்லூர் வருடாந்திர மகோற்சவத்திற்கு முன்னர் வருடா வருடம் கோயிலுக்கான திருப்பணியை நிறைவேற்றி வந்தார். யுத்த காலத்திலும் குறித்த நடைமுறையை பின்பற்றினார். இவரது அயராத முயற்சியின் பலனாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சண்முகருக்கான ஸ்வர்ண சபை திருப்பணியை நிறைவேற்றினார். சண்முகருக்கான ஸ்வர்ண சபை திருப்பணி மூலம் வரலாற்றில் இலங்கையில் உள்ள இந்து கோயில்களில் தங்க கூரை கொண்டு வேயப்பட்ட முதலாவது கோயில் என்ற பெருமை நல்லூருக்கு கிடைத்தது. இத்தகு சிறப்பு பெற்ற நல்லூர் கந்தசாமி கோயிலை நாம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது தரிசித்து முருகனின் அருளை பெற வேண்டும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.